குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் பிள்ளை இருந்தால் மத்திய அரசின் சாவித்ரிபாய் jyothirao புலே ஃபெல்லோஷிப் அந்த பெண்ணுக்கு பொருந்தும். அந்த பெண்ணுக்கு மத்திய அரசு ஐந்தாண்டுகளுக்கு இலவச பணத்தை வழங்கும். அது எப்படி கொடுக்கப்படுகிறது, எப்படி விண்ணப்பிப்பது, முழுமையான விவரங்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். திட்டத்திற்கான விதி: குடும்பத்தில் ஒரு மகள் மட்டுமே இந்த திட்டத்தை பெற வேண்டும். ஆண் பிள்ளைகள் இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்தில் இரண்டு மகள்கள் இருந்தால் அவர்களில் ஒருவருக்கு மட்டும் பொருந்தும். சிறப்பு கள படிப்பை தொடரும் போது அந்த பெண்ணுக்கு உதவித்தொகையாக மத்திய அரசு பணம் கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு மகளும் மீதமுள்ளவர்கள் மகன்களாகவும் இருந்தால் இத்திட்டம் பொருந்தாது. இத்திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். அப்போது ஒரே ஒரு மகள் இருப்பது போல் பெற்றோர்கள் நூறு ரூபாய் முத்திரை தாளை உறுதிமொழி பத்திரமாக சமர்ப்பிக்க வேண்டும். இந்த உறுதிமொழி எஸ்டிஎம் அல்லது முதல் வகுப்பு மாஜிஸ்திரேட் அல்லது தாசில்தாரால் சான்றளிக்கப்பட வேண்டும். மேலும் சிறுமியின் பெயரில் aadhaar, வங்கி கணக்கு மற்றும் மொபைல் எண் இருக்க வேண்டும். திட்டத்தின் பயன்கள்: இத்திட்டத்தின் கீழ் ஜூனியர் ரிசர்ச் ஃபெலோக்களுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் முப்பத்தொன்று ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை மத்திய அரசு வழங்கும். இது சீனியர் ஆராய்ச்சி ஃபெலோக்களுக்கு தலா முப்பத்தையாயிரம் ரூபாய் எஞ்சிய காலத்துக்கு வழங்குகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் முப்பத்தைந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தகுதி: இந்த திட்டத்தை பெற விரும்பும் பெண் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரி அல்லது நிறுவனத்தில் பிஎச்டி, அதுவும் முழு நேரமாகவும் பயில வேண்டும். பகுதி நேர அல்லது தொலைதூர பிஎச்டி சேர்க்கைகளுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. பெண்ணின் வயது நாற்பது வயதுக்கு குறைவாக இருக்கலாம். பிடபிள்யூடி நாற்பத்தைந்து வயதுக்குள் இருக்கலாம். என்ஏசிசி சான்றிதழ் பெற்ற மத்திய, மாநில பல்கலைக்கழகங்கள் அல்லது என்ஏசிசி சான்றளிக்கப்பட்ட நிகர்நிலை பல்கலைக்கழகங்களில் பிஹெச்டி செய்யப்பட வேண்டும். அரசு நிதியுதவி மற்றும் பட்டம் வழங்கும் நிறுவனங்களில் பிஹெச்டி செய்தும் பெறலாம். விண்ணப்பிக்கும் முறை: H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு W W W dot U G C dot gov dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்க்கவும். அங்கே பெல்லோஷிப்களுக்குச் செல்லுங்கள். ஒற்றை மகள் சாவித்ரிபாய் jyothirao புலே ஃபெல்லோஷிப் என்ற பகுதிக்குச் செல்லவும். அங்கு புதிய பயனராக பதிவு செய்யுங்கள். பெற்றோரின் பெயர், பாலினம், மொபைல் எண், பிறந்த தேதி, மின்னஞ்சல் ஐடி, முகவரி, aadhaar எண் விவரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். புகைப்படம் மற்றும் கையொப்பத்தையும் பதிவேற்றவும். பின்னர் சமர்ப்பி பொத்தானை கிளிக் செய்யவும். இந்த விவரங்களை சரிபார்த்த பிறகு அனைத்து தகுதிகளும் பூர்த்தி செய்யப்பட்டால் அவர்கள் இந்த திட்டத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள்.